அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவல் நிரந்தர சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே நடுத்தெருவில் படையல் போட்டு நீதி நியாயத்தை கொல்வதா, கொடுத்ததை திருப்பி கேட்டால் குறைகள் பல சொல்வதா, தடுப்புடைத்து முன்னேறுவோர்களை தூய்மை இல்லை என்பதா, அடுத்து கெடுக்கும் தீயோர்களை ஆதரித்தல் நல்லதா, தடுப்புடைத்து முன்னேறுவோரை தூய்மை இல்லை என்பதா, அடுத்து கெடுக்கும் தீயோர்களை ஆதரித்தல் நல்லதா, போக்குவரத்துக்கு இடையூறாய் பலவிதமான சிலைகள், சீக்கு தரும் மதுக்கடை ஆராய் சத்தமின்றி கொலைகள், பாக்கு போன்ற போதை வர்க்கம் பகுத்தறிவின்றி நாடு, நோக்கு ஒன்றே பணம் மட்டும் நீதி நியாயத்தை தேடு, பாக்கு போன்று போதை வர்க்கம் பகுத்தறிவின்றி நாடு, நோக்கு ஒன்றே பணம் மட்டும் நீதி நியாயத்தை தேடு, ஆக்கந்த ஆக்கம் தரும் செயலை தந்தால் அனைவருக்கும் நிம்மதி, தாக்கம் வரும் புயலாய் வந்தால் தூய்மையில்லாத கெடுமதி, தூக்கமின்றி துயருறுவோர்கள் துன்பத்தை நிறைப்பதா, தேக்கு மரம் போன்றோரையும் சீக்கை தந்து கரைப்பதா, தூக்கமின்றி துயருறுவோர்கள் துன்பத்தை நிறைப்பதா, தேக்கு மரம் போன்றோரையும் சீக்கை தந்து கரைப்பதா, எதிரிக்கும் கசப்பு ஊட்டாதே எல்லோரா போல் நோக்கு, அதிரசம் போல் இனிப்பு கூட்டாதே அகிலமெங்கும் சீக்கு, எதிரிக்கும் கசப்பு ஊட்டாதே எல்லோரா போல் நோக்கு, அதிரசம் போல் இனிப்பு கூட்டாதே அகிலமெங்கும் சீக்கு, சதி செயல்களை வரவேற்காதே சேதம் திரும்பி தாக்கும், விதி வசமென்று ஒதுங்கி நிற்காதே விவேகத்திடம் தோற்கும், சதி செயல்களை வரவேற்காதே சேதம் திருப்பி தாக்கும், விதி வர வசமென்று ஒதுங்கி நிற்காதே விவேகத்திடம் தோற்கும், எல்லோர் வாழ்வும் உயர்ந்திட ஏற்றமிக்க திட்டம், பொல்லார் வீழ்வும் நிகழ்ந்திட போக்சா போன்ற சட்டம், எல்லோர் வாழ்வும் உயர்ந்திட ஏற்றமிக்க திட்டம், பொல்லார் வாழ்வும் வீழ்வும் நிகழ்ந்திட போக்சா போன்ற சட்டம், வல்லமை எங்கும் விழித்திட வாக்காளர் கூட்டம், கல்லாமை இல்லாமல் ஆக்கிட கல்வி புண்ணிய நாட்டம், வாட்டம் கண்டோர் வளர்ச்சிக்கு வழி எங்கும் செழிப்பு, வேட்டையாடுவோர் தளர்ச்சிக்கு வேண்டுமையா விழிப்பு, வாட்டம் கண்டோர் வளர்ச்சிக்கு வழியெங்கும் செழிப்பு, வேட்டையாடுவோர் தளர்ச்சிக்கு வேண்டுமையா விழிப்பு, நாட்டை கெடுப்போர் தோல்விக்கு நல்லோர்களுக்கு அழைப்பு, வேட்டை தடுப்போர் வெற்றிக்கு வல்லவர் ஒருங்கிணைப்பு, நாட்டை கெடுப்போர் தோல்விக்கு நல்லோர்களுக்கு அழைப்பு, வேட்டையை தடுப்போர் வெற்றிக்கு வல்லவர்.